Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதை தொடர்ந்து பல தனியார் நிறுவனங்கள் இந்த தேர்தல் தொடர்பான பல கருத்து கணிப்புகள் முடிவுகளை வந்து வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே பிரபலமான லயோலா கல்லூரி நடத்தின ஒரு கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து வெளியாகி இருக்கு. அது பத்தின முழுமையான தகவலை பார்ப்போம். தற்போது நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் மொத்தம் ஏழு கட்டமா நடக்க இருக்கு. இதுல தமிழ்நாட்டுல இரண்டாம் கட்டமா ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இதற்காக பல்வேறு நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய அளவுல கருத்து கணிப்பு நடத்தி அது தொடர்பான முடிவுகளை வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது பாத்தீங்க அப்படின்னா லயோலா கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் பல பேர் முப்பது குழுக்களா பிரிஞ்சு தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவுல ஒரு கருத்து கணிப்பு வந்து நடத்திருக்காங்க. அது தொடர்பான முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அதுல யார் யாருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அவங்க வந்து தமிழ்நாட்டுல இருக்க மக்கள் கிட்ட தற்போது இருக்க சூழ்நிலையில எலெக்ஷன் வந்தா நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இருபத்தி நாலு சதவீதம் பேர் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் இபிஎஸ் ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல TTV தினகரனுக்கு பதினைந்து சதவீதம் பேரும், காங்கிரஸுக்கு நாலு புள்ளி மூணு சதவீதம் பேரும், பாமகவுக்கு இரண்டு புள்ளி ஏழு சதவீதம் பேரும், பிஜேபிக்கு ஒன்னு புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் பேரும், தேமுதிகவுக்கு இரண்டு புள்ளி இருபது சதவீதம் பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு ரெண்டு புள்ளி பதினெட்டு சதவீதமும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒன்னு புள்ளி இருபத்தி இரண்டு சதவீதம் பேரும், கமலுடைய மக்கள் நீதி மையத்திற்கு மூணு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் பேரும், பிற கட்சிகளுக்கு பதினாலு புள்ளி ஐந்து சதவீதமும், நோட்டாவுக்கு நாலு சதவீதமும், கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்றவங்க எட்டு புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதம் பேரும் சொல்லியிருக்காங்க. இதுல முதல் மூன்று இடத்துல திமுக, இபிஎஸ் மற்றும் TTV இவங்க மூணு பேர் தான் இருக்காங்க. இதுல திமுக இருபத்தி நாலு சதவீதமும், இபிஎஸ் ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுக பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதமும், TTV தினகரன் பதினஞ்சு சதவீதமும் இருக்காங்க. அடுத்ததா எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவங்க வந்து திமுக தான் அப்படின்னு முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் வந்து சொல்லியிருக்காங்க. TTV தினகரன் அப்படின்னு இருபது புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அதிமுக தான் அப்படின்னு இருபத்தி ஆறு புள்ளி இருபத்தோரு சதவீதம் பேர் வந்து சொல்லியிருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு ஒன்பது சதவீதம் பேரும், பிற கட்சிகள் அப்படின்னு பதினோரு சதவீதம் பேரும் வாக்களிச்சிருக்காங்க. அதிமுகவோட ஆட்சி தற்போது தமிழ்நாட்டுல நீடித்து நிலைத்திருக்க காரணம் யார் அப்படின்னு கேட்டதுக்கு பிஜேபியோட தலையீடு அப்படின்னு ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. முதல்வரோட ஆளுமை அப்படின்னு முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. கருத்து தெரிவிக்க இயலவில்லை அப்படின்னு மூணு சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. அதே போல இந்தியாவோட அடுத்த பிரதமரா யார் வருவாங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு மோடி அப்படின்னு இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் பேரும், ராகுல் காந்தி அப்படின்னு முப்பத்தஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் பேரும், மன்மோகன் சிங் அப்படின்னு ஏழு புள்ளி ஒரு சதவீதம் பேரும், பிரியங்கா காந்தி அப்படின்னு நாலு புள்ளி நாலு சதவீதம் பேரும், மம்தா பானர்ஜி அப்படின்னு நாலு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதமும், மாயாவதி அப்படின்னு மூணு புள்ளி ஒரு சதவீதம் பேரும் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் நடத்திய கருத்து கணிப்பின் முடிவுகளின்படி பாத்தீங்க அப்படின்னா TTV தினகரன் தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய கட்சியா வளர்ந்து வந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அவரோட முழு இலக்கு என்ன அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியை அகற்றி TTV தினகரன் தலைமையிலான ஆட்சி அமையணும் அப்படிங்கிறது தான். அதற்காக தான் அவர் வந்து இந்த சட்டமன்ற தேர்தல் மேல அதிகமான முக்கியத்துவமும் கொடுக்கிறாரு. இதற்கு முன்னாடி வந்த கருத்து கணிப்பின் முடிவுகளில் பாத்தீங்க அப்படின்னா TTV தினகரன் ரொம்பவே கீழே இருந்தாங்க. ஆனா தற்போது சமீபத்தில் வந்திருக்க இந்த லயோலா கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் நடத்திய கருத்து கணிப்புல பார்க்கும்போது TTV தினகரன் வந்து அதிமுகவுக்கு அடுத்த இடத்துல ஒரு பெரிய செல்வாக்குடைய ஒரு கட்சியா வந்து விளங்குறாரு. இந்த கருத்து கணிப்போட முடிவுகள் வந்து கண்டிப்பா தேர்தலில் எதிரொலிச்சது அப்படின்னா இந்த தேர்தலில் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. லயோலா கல்லூரி மாணவர்களின் இந்த கருத்து கணிப்பு தற்போது TTV தினகரன் அணியினருக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.